ஏன் விருப்பம்? என் மேல கை வைக்க, கை என் மேல கை வைக்க.
கோவப்படாத, நீ ஏஞ்சல், ஏஞ்சல்மா, ஏஞ்சல்மா.
நீங்க நீங்க ஏன் சார்? ஏன் ஜலே இல்ல.
மக்களே, வேற மாதிரி ஏஞ்சல் வர்சஸ் டெவில் இந்த டாஸ்க் வந்து பயங்கரமாக வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஃபுல் டே வந்து ஒரே சண்டை தான். இன்றைக்கி ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக வச்சு தெளி தெளின்னு பார்த்தீங்கன்னா தெளிச்சிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்குள்ளேயே அவங்க பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தரப்புலேருந்து ஆறு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரோமோவும் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே பயங்கரமான சண்டைகள் இன்றைக்கி வந்து நடந்தது. இதுலேயும் ஹைலைட்டான ஒரு சண்டை அப்படின்னு பார்க்கும்போது சாச்சனாவுக்கும் அன்ஷிதாவுக்கும் இந்த கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அதே மாதிரி தர்ஷிகாவுக்கும் ஜாக்லினுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அதே மாதிரி மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அதே மாதிரி ஜெஃப்ரிக்கும் முத்துக்குமரனுக்கும் இவங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். ஸோ நிறைய சண்டைகள் பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ப்ரோமோக்களை வந்து கண்டினியூவாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ ஜெஃப்ரி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏஞ்சல் கொடுத்திருந்த அந்த யூனிஃபார்மை வந்து கழட்டி விசிறி அடிச்சுட்டு அவர் கொடுத்திருந்த அந்த ஹார்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூக்கி வீசாட்டு வந்து போயிருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஜெஃப்ரியை வந்து இன்றைக்கி வந்து மன உளைச்சலுக்கு வந்து தள்ளியிருக்காங்க. என்ன நடந்தது, ஏன் வந்து ஜெஃப்ரி வந்து அந்த ஹார்ட்டை வந்து கழட்டி போட்டார், அந்த துணியை வந்து கழட்டி போட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி காலையிலேயே தர்ஷிகா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி அன்ஷிதாவை வச்சு கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அன்ஷிதாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ட்ரீட்மெண்ட்லாம் வந்து கொடுத்து அவங்கள வந்து எப்படியும் வந்து கோவப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அன்ஷிதா வந்து காண்டாகாதனால உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஜெஃப்ரி இருக்காங்களா, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தான் இருக்காப்புல, இதில் இருக்காப்புல ஆஞ்சலா வந்து இருக்கிறனால ஸோ அந்த இடத்துல ஜெஃப்ரிக்கு பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. தோப்புக்காரனை வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோப்புக்காரனை வந்து போட சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது தோப்புக்காரனை வரைக்குமே நம்ம ஜெஃப்ரி வந்து போட்டிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஜெஃப்ரியால் வந்து போட முடியல, இருந்தாலுமே வந்து சொல்லியிருக்காங்க பனிஷ்மெண்ட்டு நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும், நம்ம வந்து ஏஞ்சல் இல்லை நல்லவங்க இல்லை, அதனால் வந்து அவங்க சொல்கிறத வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவரும் வந்து பண்ணிட்டே இருக்காரு. ஒரு கட்டம் அதாவது ஜெஃப்ரியா அந்த இடத்துல வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் அவரே பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல அன்ஷிதா இவர் வந்து ஒரு ஐம்பது போடும்போதே தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனால் அன்ஷிதா அதை வந்து பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு நூறை தாண்டிட்ட அப்புறமா அன்ஷிதா வந்து தர்ஷிகா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. அறிவு இல்லையா உனக்கு, அறிவு இல்லையா அடி, எதுக்கிட்டி இப்படி கொடுக்குற, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, அறிவு இல்லையா அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்துறாங்க. கத்திட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை வந்து கொடு கத்திட்டாங்க அப்படின்னா ஹார்ட் வந்து கொடுக்கணும். உடனே வந்து அன்ஷிதா வந்து ஒரு ஹார்ட் வந்து தா தூக்கின்னு போ, இது ஒன்றுக்கு தான் இந்த மாதிரி வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டை வந்து தூக்கி போட்டிருப்பாங்க. பட் இந்த இடத்துல அன்ஷிதா ஜெஃப்ரி மேலே வந்து அக்கறை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து உடனே வந்து ஒரு ஐம்பது போகும்போதே வந்து நிறுத்த சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை வந்து பண்ணாமல் நூறை தாண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லவங்க மாதிரி இவங்க வந்து நடிச்சது எனக்கு வந்து நல்லதாக வந்து படல. இதே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து கேட்டிருப்பாங்க யார்கிட்ட, அன்ஷிதா கிட்ட வந்து, ஏன் நீ வந்து இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல, உனக்கு வந்து ஜெஃப்ரி மேலே வந்து பாசம் இருக்குது அன்பு இருக்குது அப்படின்னா நீ அப்போவே நிறுத்த வேண்டியதானடி, எதுக்குடி வந்து இந்த மாதிரி வந்து பண்ண, நீ அவனை வந்து தோப்புக்காரனை போடுற வரைக்கும் விட்டுட்டு நூற்றம்பது தாண்டிட்டு அப்புறமா வந்து நீ வந்து நல்லவ மாதிரி நடிக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு பார்த்தீங்கன்னா இவங்கிட்ட அன்ஷிதா கிட்ட வந்து ஏறி போகிறாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவுடைய அந்த ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து சிரிச்சுட்டாங்க இருந்தாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து டெவிலாக இருக்கிறது யார் அப்படின்னா சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யா வந்து இப்போ அந்த வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்றப்ப ஸோ அந்த இடத்துல அதுக்கு பதில் வந்து பேசிட்டாங்க, ஆர்குமெண்ட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹார்ட்டை வந்து கொடுக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து எதுவுமே வந்து பேசாமல் சைலண்ட்டாக சமாளித்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்படியே அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டென்ஷனாகி இருக்காப்புல. ஸோ இப்படி டென்ஷனாக இருக்கக்கூடிய அந்த மனுஷங்கிட்ட முத்து வந்து லைட்டாக வந்து ப்ரோவோக் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாரு. இன்னும் கொஞ்சம் வந்து ஜெஃப்ரி வந்து காண்டேத்தலாம்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட போயிட்டு ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுகிறாரு. கோவப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் வந்து சொன்னோடனே அங்கேயே வந்து டென்ஷன் ஆகிட்டு கம்முன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து வந்துடுறான். அப்போவே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டதுனால ஒரு ஹார்ட் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்த உடனே நம்ம முத்து வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தோள் மேலே வந்து கையை பிடிச்சி டென்ஷன் ஆகிட்டியா கோவப்பட்டி அப்படின்னு சொன்ன உடனே செம்ம காண்டாகி துணி மேலே கையை வச்ச உடனே துணியே வந்து கழட்டி போட்டு தான் ஹார்ட்டு தானே வேணும் எடுத்துக்கின்னு போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு வந்து போகிறான். உள்ளே போயிட்டு தேம்பி தேம்பி வந்து ஆடுறான். செம்ம காண்டாக இருக்கான். ஃபஸ்ட்டு கூட அளவே இல்லை, சரியான டென்ஷன் தான் வந்து போகிறான். நான் வந்து இதில் இருக்க வேண்டியவனே இல்லை, நான் வந்து டெவிலாக இருக்க வேண்டியவன், என்னை தூக்கின்னு வந்து இதில் வந்து போட்டு விட்டீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட வந்து பேச உடனே ஜாக்லின் இருந்துக்குன்னு டே கோவப்படாதரா பொறுமையாடுறா கோவப்படாதரா பொறுமையாடுறா கோவப்படாதரா பொறுமையாடுறா எதுக்குடா இப்படி டென்ஷன் ஆகிறா கோவப்படாதரா பொறுமையாடுறான்னு சொல்லிட்டு கோவப்படாத கோவப்படாத கோவப்படாதன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த பையனை வந்து அள வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை விட்டுருந்தா கூட அவனாச்சும் அவன் வேலையை வந்து பார்த்துருந்தான், ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் வந்து டென்ஷன் ஆகிட்டு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு உள்ளே வந்துச்சு. அது ஒரு பக்கம் வந்து கோவப்படாத ஜெஃப்ரி, ஃபீல் பண்ணாத ஜெஃப்ரி, ஃபீல் பண்ணாத ஜெஃப்ரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுகளும் சேர்ந்து அவனை வந்து அள வச்சு அவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணீர் துளியை வந்து பார்க்கணும் அப்படின்ற அந்த வெகேரியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டுகளும் டென்ஷன் பண்ணியிருந்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த இடத்துல யார் மேலே தப்பு அப்படின்னா டெவிலா அவங்க அவங்க கேம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல கேரக்டரை வச்சு வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல பெரிய தப்பு என்ன அப்படின்னா ஜாக்லின் வந்து ஜாக்லினும் இவங்க யார் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரயான் வந்து தனியாக இருக்கான், ரயான் வந்து இந்த மாதிரி வந்து ஆஞ்சிலில் வந்து மாட்டிக்கினா என்ன பண்ணுறது, அவனுக்கு துணைக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஜெஃப்ரி வந்து அமிச்சாங்க. உண்மை என்ன அப்படின்னா ஜெஃப்ரி மேலே இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட பாசம்ன்றதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ரயான் கூட வந்து க்ளோஸ் ஆகிருக்காங்க அப்படின்றனால சரி ரயானுக்கு பாதுகாப்பாக இவன் ஒருத்தன் வந்து வேணுன்றதுக்காக தான் ஜெஃப்ரி வந்து கையில் பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுச்சே தவிர இவங்க வந்து அவன் மேலே வந்து அக்கறை காட்டுற மாதிரி எனக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அழுறாங்க, ஜெஃப்ரி ஃபீல் பண்ணுறோம் முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுறதெல்லாம் பார்க்கும்போது என்னம்மா நடிக்கிறீங்க, அந்த ஆஸ்கரை எடுத்து வைடா ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.